வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஃபேமஸான கிழங்கு வச்சு அவிச்ச கிளாத்தி மீன் கறி தான். நான் மீன் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து மசாலாவும் அரைச்சி புளியையும் ஊற வச்சுட்டாங்க. இந்த கிளாத்தி மீனில் ரொம்ப கஷ்டம் வந்து அதோட தோல் உரிக்கிறது தான். இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து பழகிட்டனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டனாலும் உரிச்சிருவாங்க. கிளாத்தி மீன் வாங்கும்போது ரொம்ப சின்ன மீனும் வாங்கக்கூடாது, ரொம்ப பெரிய மீனும் வாங்கக்கூடாது. மீடியம் சைஸ் மீன் தான் வாங்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க பாலை வந்து நல்லா ருசியாக இருக்கும். அந்த வெட்டும்போது அந்த பாலையை வந்து தூர போட்டுறக்கூடாது, அதை எடுத்து தனியாக வைக்கணும். இந்த மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக மத்தியானத்துக்கு மேலே தான் கிடைக்கும். அதனால சாயங்காலம் மீன் கடையில் இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது எங்கள் தாத்தா வந்து சாயங்காலம் வாங்கிட்டு ஒரு ஆறு ஏழு மணி போல் நாங்கள் வீட்டுக்கு வெளியேயே வச்சு இலையில வச்சு சாப்பாடு தந்துடுவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் வீட்டுக்கு வெளியே வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த இலையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு கையை கழுவிட்டு வந்துட வேண்டியதுதான். இதுக்கு நல்லா அவியிற கிழங்கு நம்ம வாங்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மீனை அடுக்கிட்டு அதுக்கு அந்த மசாலாவையும் போட்டு புளி தண்ணியும் ஊற்றிடலாம். இதுக்கு கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்க்கணும். ஏன்னா இந்த மீன் வேகும்போது வந்து நிறைய தண்ணி விடும். அதனால் வந்து கொஞ்சம் தான் தண்ணி சேர்க்கணும். உப்பு புளி உரைப்பெல்லாம் பார்த்த உடனே இதை வந்து அடுப்பில் வச்சு மூடி வச்சு வேக விடணும். அப்பப்போ திறந்து பார்த்து கறியை வந்து அலசி விடணும். இதை வந்து ஸ்பூன் போட்டு கிண்டக்கூடாது, அப்போனா வந்து மீன் உடஞ்சிரும். அதனால் வந்து கறியை வந்து அப்படி ரெண்டு சைடும் பிடிச்சி அலசி தான் விடுவாங்க. இதுதான் வந்து பாலை. இதுதான் வந்து இந்த கறிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது. இதுதான் வந்து நெய் மாதிரி மேலே மிதக்கும். இதை வந்து இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் நம்ம போடணும். உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீன் குழம்பு பிடிக்கிற, அதுவும் கன்னியாகுமரி ஸ்பெஷல் மீன் குழம்பு பிடிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் எல்லாம் வந்து நெய் மாதிரி மேலே மிதக்கும். இதுதான் இந்த கறிக்கு இருக்கக்கூடிய டேஸ்ட்டு. கும்பாரின்னு ஒரு படத்தில் வரக்கூடிய குமரி ஆந்தம் அந்த பாட்டில் வந்து கிளாத்தி மீனும் நூறு முட்டான் கிழங்கும் அப்படிங்கிற வரி வரும். அந்த கறி வந்து இதுதான். நீங்கள் கிளாத்தி மீன் கறி கிழங்கு வச்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுடு சோறு கிழங்கு கிளாத்தி மீன் கறி வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் வரும்போதெல்லாம் நாங்கள் இதை வச்சு கொடுப்போம். இந்த கருப்பு கலரில் இருக்கிறது தான் வந்து பாலை, அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.